கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவருடைய வாழ்க்கையில் எவ்வளவோ விதமான பிரச்சனைகள் ஒவ்வொரு நாளும் சந்திச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அது நன்மையாக இருக்கலாம், தீமையாக இருக்கலாம், நெருக்கமாக இருக்கலாம். ஆனால் எந்த சூழ்நிலை இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் சில நாட்களை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன அப்படின்னா, வெளியூருக்கு வேலைக்கு போனவங்க எப்போ வீட்டுக்கு வருவாங்க சில பேர் எதிர்பார்ப்பாங்க. குறிப்பாக எல்லா வீடுகளிலும் பிறந்த நாள் எப்போ வருது, கல்யாண நாள் எப்படி வருது, எப்போ வருது அப்படிங்கிறதான ஒரு எதிர்பார்ப்புகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. என்ன அப்படின்னா, அது அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்ம எல்லாருக்குமே உலகமெங்கு இருக்கிற அத்துணை பேர்களுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு உண்டு. அது நமக்கு ஒரு சந்தோஷமான நாள், அது ஒரு மகிழ்ச்சியான நாள். அது என்ன நாள்னு யார்கிட்ட கேட்டாலும் சொல்லிடுவாங்க, அது ஆண்டவருடைய வருகையின் நாள். அவர் எப்போ வருவார் அப்படிங்கிறதான ஒரு ஏக்கம் பூமி எங்கும் இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த அனுதின கன்மலைத்தேன் நிகழ்ச்சியை கேட்கிற நமக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த எதிர்பார்ப்போடு தான் இதெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். என்ன செய்வது, எப்போ வருவார், எப்போ வருவார். அடிக்கடி நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கேட்கிற பிரசங்கம் என்ன அப்படின்னா, இயேசு சீக்கிரம் வருகிறார், கண்டிப்பாக வருவார். அந்த நாள் தான் நமக்கு ஒரு பெரிய சந்தோஷமான நாள். ஆனால் அதே நாள் சில பேருக்கு பயங்கரமாக இருக்கும். அதான் ஒரு பாடகர் விதமாய் பண்ண, அவர் வருகையை எதிர்பார்க்கும் பக்தர்க்கு அவர் வருகை மிக பெரும் மகிழ்ச்சி, அவர் வருகையை எதிர்பாராமாந்தற்கு அவர் வருகை மிக பெரும் அதிர்ச்சி, நம் இயேசு ராஜன் வருவா அப்படின்னு அந்த பாடல் அப்படியே போயிட்டே இருக்கும். அதில் என்ன பார்க்க பார்த்தீங்களா, அவர் வருகையை யார் எதிர்பார்க்குறாங்களோ அவங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. இந்த உலகத்தில் ஒரு கூட்டம் இருக்குது, பாவமே வாழ்க்கை, உலகமே வாழ்க்கை என்று ஓடுகிற ஒரு கூட்டம் இருக்குது. அவர் வருகையை பற்றி கவலைப்படாமலே இருக்குது. இன்றைக்கி நிறைய ஊழியர் கூட இந்த பிரசங்கத்தை குறைச்சிக்கிட்டே வராங்க. ஏன்னா அவங்களும் நினச்சிட்டாங்க, இந்த தேமா இப்பிரபஞ்சத்தின் மீது ஆசை வைத்து அவள் என்னை விட்டு விலகி போனான் பவுல் எழுதுனது போல் இன்றைக்கி விலகிட்டாங்க. ஆனால் நீங்களும் நானும் விலகக்கூடாது. ஏன் அப்படின்னா, அவர் வருகை இருக்கிறது என்பதை நம்முடைய வேதம் தெளிவாக சொல்லுது. எங்கள் வாசி கேட்போமா?
யோவேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் முதல் வசனத்துடைய இல்லை 1ஆம் வசனம் முழுவதுமே நம்ம வாசிக்க கேட்போம்.
சீயோனிலே எக்காளம் ஊதுங்கள், என் பரிசுத்த பர்வதத்திலே எச்சரிப்பின் சத்தமிடுங்கள். தேசத்தின் குடிகள் எல்லாம் தத்தளிக்க கடவர்கள், ஏனெனில் கர்த்தருடைய நாள் வருகிறது, அது சமீபமாயிருக்கிறது.
பார்த்தீங்களா? கர்த்தருடைய நாள் வருகிறது, அது சமீபமாக இருக்கிறது. அதனால் அவருடைய வருகை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அது நமக்கு இப்போ ஒரு பெரிய மகிழ்ச்சி. சில பேருக்கு அது அதிர்ச்சி. என்ன அப்படின்னா, அது பயங்கரம் தானே. இயேசு வரும்போது ஆவியானவர் போகும்போது நம்மையும் கொண்டு போயிடுவார். மற்றபடி அவர் வருகை ரட்சிக்கப்படாதவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. அது இருளும் அந்தகாரமான நாள், மப்பும் மந்தாரமான நாள், விடியற்கால வெளுப்பும் பர்வதங்கள் மேல் பரவுகிறது போல ஏராளமான பலத்த ஜாதி தீவிரமாக வந்து பரவுகிற ஒரு பயங்கரமான ஒரு நாள். அதனால் அவர் இன்றைக்கி வரலை அப்படின்னா வரமாட்டார் அர்த்தம் கிடையாது. கண்டிப்பாக இன்றைக்கி ஆண்டவருடைய வருகை தாமதமாகும் போது இன்றைக்கி அநேக ஊழியர்கள் கூட என்ன செய்றாங்க, இயேசுநாதரை மறந்துடுதாங்க. சத்தியம் அன்றைக்கி போயிட்டு, விசுவாசம் போயிட்டு, எல்லாம் பார்த்தீங்கன்னா லக்ஸரி அப்படிங்கிறத வேதம் தெளிவாக சொல்லிட்டு, நோவா காலத்தில் எப்படி நடந்ததோ மனுஷகுமார காலத்திலும் அப்படி தான் நடக்கும். லோத்து நாட்கள் எப்படி நடந்ததோ அப்படி தான் நடக்கும். இன்றைக்கி அப்படி தான் நடக்கு. ஆனால் அவங்களுக்கு கர்த்தருடைய நாள் எப்படி இருக்குன்னு தெரியாது. உங்களுக்கு எனக்கு அது மகிழ்ச்சி நாள். நாம் எல்லோரும் சொல்லுவோமா, ஆமே, கர்த்தராகிய இயேசுவே வாரும். God bless you.